இன்னைக்கு எவனும் தமிழ்நாட்டில் புரட்சி செய்யல. இந்த நாட்டை சுடுகாடாக்குனவன், வெள்ளைக்காரனுக்கு காலை நக்குனவன், காலை சுரண்டுறவன், இந்த நாட்டை அழிச்சவன், திராவிடம்னு சொல்லி இந்த நாட்டை அழிச்சவன் பூரா இன்னைக்கு புரட்சியாளர் ஆயிட்டான். இந்த நாட்டில் வந்து பெரிய, இந்த நாட்டுக்கு நாங்க தான் எல்லாம்ன்ற மாதிரி கொண்டு வந்துட்டான். ஆனா பல்வேறு புரட்சிகளை செய்தவர்கள் பிராமணர்கள். அவர்களை எங்கே இதெல்லாம் வெளிவந்து விட்டால் நம்மளுக்கு இந்த நாட்டில் பொழைக்க வழி இல்லை, மக்களை ஏமாற்ற முடியாது. தமிழை சொல்லி ஏமாற்றியவர்கள், தமிழ் வாயை சொல்லி ஏமாற்றியவர்கள். என்னைக்குமே பெரியாரு சாகின்ற பொழுது கடைசி மேடையிலே பேசுகின்றான், தமிழனை எல்லாம் இந்த பிராமண தேவடியா பயல்களிடத்திலே நான் விட்டு விட்டு போகிறேன் என்று தமிழனேன் என்று சொன்னார். அவர் எப்ப சொன்னாலும் திராவிடன் சொல்வார். புகழ்ந்து பேசுவதெல்லாம் திராவிடன் திராவிடன்வாரு. நம்மளை வையணும்னு நினைச்சுன்னா தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழர்கள் எல்லாம் வந்து வேசி மக்கள், இப்படியெல்லாம் சொன்னவன் பெரியாரு. இன்னைக்கு அந்த பெரியாருன்றவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறானே, மொத்தமே ஆடுறவன் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டா 5000 பேர் இருப்பான். இந்த 5000 பேர் தான் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குறவன். இந்த நாடு சுதந்திரம் அடைய கூடாது என்று நினைத்த கூட்டம் இன்று வரைக்கும் மிஷினரி இடத்திலே பணத்தை பெற்றுக்கொண்டு இந்து மதத்திற்கு எதிராகவும் கலவரத்தை தூண்டும் விதமாகவும் மக்களுக்கு எதிராகவும் மக்கள் அமைதியாக வாழக்கூடாது என்ற ஒரே சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னா அது திக கட்சி தான். இவன் தான் எல்லாம் அந்த நாட்டுக்கு துரோகி. நாட்டில் எதுக்கு பெரியார் இருக்கு இந்த நாட்டில் சிலை? அது இந்த நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்பாகவே பாரதி புரட்சி பண்ணியிருக்கான். இவன் என்ன பண்ண அதை முதல்ல சொல்ல சொல்லு. இவன் என்ன பண்ணிருக்கான்? பட்டியலினத்து மக்களை இழிவா பேசியிருக்கான் துணி போட்டதற்காக. பட்டியலினத்து மக்கள் துணி போட்டதற்காக இழிவாக பேசியவன், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவன், தமிழர்களை வேசி என்று வேசி மகன்கள் என்று சொன்னவன் இந்த பெரியார். இவனெல்லாம் இன்னைக்கு புரட்சியாளர், தேசியவாதிகள், இந்த நாட்டுக்காக உழைத்த பிராமணர்கள் என்னமோ அந்நியர்கள் மாறியும் பிராமணர்கள் பூரா வந்து சைபர் போலன் காலம் இவெல்லாம் விளக்கு பிடிச்சி வந்தாங்களா? அப்ப
டிஎன்டி நியூஸ் தொலைக்காட்சி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்ங்க.
வணக்கம்.
அதாவது பொதுவாக இன்றைக்கு வந்து சுதந்திர தினம். இந்த தினத்தில் உங்களோட ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போகிறோம். தமிழகத்தில் குறிப்பாக இந்தியாவிலே வந்து சுதந்திரத்தில் வந்து பிராமணர்கள் பங்கெடுக்காதது போலவும், பிராமணர்களுக்கும் சுதந்திரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஆங்கிலேயரோடு கைகோர்த்து மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை அடிமைப்படுத்தினார்கள் பிராமணர்களும் திராவிட கட்சிகள்லாம் ஒரு கருத்து சித்தாந்தம் வச்சிருக்காங்க, அப்படிதான் மக்கள்கிட்ட பரப்பியிருக்காங்க. அதை பற்றி தங்களுடைய பார்வை, உண்மையிலேயே பிராமணர்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் பங்கு இல்லையா?
100 ஆண்டு கால சுதந்திர போராட்ட வரலாற்றிலே பல்வேறு தியாகங்களை உள்ளடக்கி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெறப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திர திருநாளிலே நான் உங்களை சந்திப்பதிலே டிஎன்டி டிவி நேயர்களுக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிராமணர்கள் இந்த தேசத்திற்கு பல்வேறு தியாகங்களையும் போராட்டங்களையும் சுதந்திர போராட்டத்தில் தங்களுடைய பங்குகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு சாவக்கேடு இந்தியாவிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஒரு சாவக்கேடு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை வேண்டாம் என்று சொன்னவர்கள், இந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்று சொன்னவர்கள், சென்னை ராஜதானிக்கு விடுதலை வேண்டாம், நீங்கள் லண்டனிலிருந்தே எங்களை ஆட்சி செய்யுங்கள் என்று சொன்ன திக கட்சி கூட்டங்கள் ஒரு கயவர் கூட்டம்தான் பிராமணர்களுடைய தியாகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் தொடர்ந்து பிராமண எதிர்ப்பு என்ற ஒரு கொள்கையை வைத்திருக்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகின்றார், பிராமணர்கள் வருவதற்கு முன்பாகவே இங்கே ஜாதிகள் இருந்தது என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட பிராமணர்களை இழிவுபடுத்த வேண்டும், அவர்களுடைய தியாகங்களை மறைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பிராமணர்களை இங்கு வஞ்சித்து வருகிறார்கள். முண்டாசு கவிஞன் பாரதியை யாரும் மறந்திருக்க முடியாது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே என்று சொல்லி பாடிய புரட்சி கவிஞன் பாரதி தன்னுடைய பாட்டால் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குலநடுங்க வைத்தவன். அவர் கவிஞர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தவன் இந்த பாரதி. தன்னுடைய நண்பன் கனகலிங்கத்திற்கு தோள்மேல் கை போட்டு நடந்து செல்கின்ற பொழுது ஊரே அவரை பார்த்து பைத்தியம் என்று சொன்ன பொழுது அந்த பட்டத்தையுமே ஏற்றுக்கொண்டு, உனக்கும் எனக்கும் இதுதான் வித்தியாசம், பூணூல் தான் வித்தியாசம் என்று சொன்னால் அந்த பூணூலை நான் உனக்கு அணிவிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய நண்பன் கனகலிங்கத்திற்கு பூணூல் அணிவித்தவன் யார் என்று சொன்னால் முண்டாசு கவிஞன் பாரதி, ஒரு புரட்சியாளர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்திடுவோம் என்று பாடினான். பெண் விடுதலைக்காக பலமுறை குரல் கொடுத்தவன் கவிஞர் கவிதையின் வாயிலாக. இன்று வரையிலும் பல பெண் பிள்ளைகளுக்கு பாரதி என்று பேர் வைக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பாரதி பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தான் என்ற ஒரே விஷயத்திற்காக அந்த பிராமணனுடைய பெயரை இன்று வரைக்கும் பெண் பிள்ளைக்கு வைக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு சுத்த பிராமணன் இந்த பெண் விடுதலைக்காக போராடினான் என்பதற்கு இதுவே ஒரு நல்ல சிறந்த எடுத்துக்காட்டாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வைத்தியநாதர் ஐயர், இவரை யாரும் மறந்திருக்க முடியாது. ஆலய பிரவேசம், மகாத்மா காந்தி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஹரிஜன மக்கள் ஆலயத்திற்குள்ளே செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கின்றார். எங்குமே எந்த ஆலயத்திற்குள்ளும் யாராலும் செல்ல முடியவில்லை. அந்த பழமைவாதிகள் இவர்களை உள்ளே அனுமதிக்கவும் இல்லை. ஆனால் மதுரையிலேயும் ராமநாதபுரத்திலேயும் மட்டும்தான், மதுரை ராமநாதபுரம் மீனாட்சி அம்மன் கோயிலிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்தான் இந்த ஆலய பிரவேசம் நடந்தது. அதற்கு முழுக்க முழுக்க காரணமானவர் வைத்தியநாதர் ஐயர் என்ற ஒரு பிராமணன்.
அவர் யாரோடு உதவி கண்டு அந்த ஆலய பிரவேசம் நடத்தினார் என்று சொன்னால், தெய்வ திருமகனார் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை உதவிக்கு அழைத்து அந்த பழமவாதிகளுக்கு எதிராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொடுத்த குரலின் அடிப்படையிலே யாரும் அவரை தடுக்கவில்லை. அந்த ஆலய பிரவேசமானது சிறப்பாக நடந்து முடிந்தது. அந்த ஆலய பிரவேசத்திலே உள்ளே சென்றவர் கக்கன். கக்கன் ஒரு பல்வேறு துறைகளிலே இருந்தவர். போலீஸ் மந்திரியாக பல்வேறு பொறுப்பு வகித்தவர் கக்கன் அவர்கள். வைத்தியநாதர் ஐயர் தான் கக்கனுடைய பல்வேறு முன்னேற்றத்திற்கு காரணமாக அமைந்தவர். அப்படிப்பட்டவர் தான் அவர் இறந்த பொழுது, வைத்தியநாதர் ஐயர் இறந்த பொழுது அவர் மயானத்திலே இறுதி சடங்கு செய்வதற்காக கக்கன் முன்படுகிறார். அப்பொழுது அங்கிருந்த கூடிய பழமைவாதிகள் எல்லாம் கடுமையாக எதிர்க்கிறார்கள். கக்கன் எப்படி இந்த பிராமணனுக்கு இறுதி சடங்கு செய்ய முடியும் என்று சொல்லி அவருடைய வீட்டாரை கூப்பிட்டு அழைத்து பேசுகிறார்கள். அவர்கள் வீட்டார்கள் சொன்ன வார்த்தை எது தெரியுமா? நான் அவர் வயிற்றிலே பிறந்த மகன், அவர் வளர்ப்பு மகன் கக்கன், நாங்கள் செய்யக்கூடிய இறுதிச் சடங்கெல்லாம் கக்கனும் செய்யட்டும் என்று சொல்லி மொட்டையடித்து அன்றிருக்கக்கூடிய இறுதிச் சடங்கை செய்து முடித்தவர் கக்கன். என்ன காரணம் என்றால், கக்கன் அந்த அளவுக்கு கக்கன் மீது வைத்தியநாதர் ஐயர் ஏற்றதாழ்வு இல்லாமல், ஜாதி பாராமல் அவருடைய வளர்ப்பு மகனாக வளர்த்தவர் வைத்தியநாதன் ஐயர். மட்டுமல்ல, வைத்தியநாதர் ஐயர் எந்த ஊருக்கு சென்றாலும் பட்டியலினத்து வீட்டில்தான் உணவு அருந்துவார். இது வழக்கமாக வைத்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு சமூக புரட்சியாளர் வைத்தியநாதர் ஐயர். ஐயர் என்பதற்காகத்தான் அவருடைய தியாகங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. திராவிட சூழ்ச்சியால் தியாகங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வீர வாஞ்சிநாதனை யாரும் மறந்திருக்க முடியாது. ஏன்னா இப்பொழுது கூட சில கயவர்களும் தேச விரோத சக்திகளும் கலெக்டர் ராஸ் என்பவனுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார்கள். அந்த வீர வாஞ்சிநாதன் கல்யாணமாகி ஒரு சில மாதங்களிலே நிறமாத கர்ப்பிணியை விட்டு விட்டு கலெக்டர் ராஸ் என்பவனை திருநெல்வேலி மணியாச்சி ரயில் நிலையத்திலே இந்திய மக்களை செய்த கொடுமையை தாங்க முடியாமல் அவன் கலெக்டர் ராஸ் என்பவரை வாஞ்சிநாதன் சுட்டுக்கொண்டு தானும் உயிர் நீத்த ஒரு மாபெரும் சுத்த வீரன், ஒரு பிராமணன். இப்படி எண்ணற்ற பேர்கள் இந்த நாட்டிற்காக உயிர் நீத்தவர்கள், இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள். பாலகங்காதர திலகரை யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த காலத்திலே புரட்சிகரமாக நேதாஜிக்கு முன்பாகவே இந்த தேசத்தை அகிம்சை வழியில் பெற முடியாது, அடித்தால் தான் பெற முடியும் என்று சொல்லி பாலகங்காதர திலகர் அவர்கள் புரட்சிகர பாதையை தேர்ந்தெடுத்தார். அதே பாதையைத்தான் வஉசி சிதம்பரநாதர் பிள்ளையும் தேர்ந்தெடுத்தார்.
சுப்பிரமணிய சிவமும் தேர்ந்தெடுத்தார். அதே போல TM Ramamurthy, Balasubramanian, இன்றைக்கு LTT உருவாவதற்கு ஒன் ஆஃப் the founder என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தில் ஒருவர் யாராக இருந்தார்கள் தெரியுமா? கணேஷ் ஐயர் என்ற ஒரு பிராமணன். இப்படி பல்வேறு கட்டங்களிலே இந்த தேச விடுதலைக்காகவும் சமூக விடுதலைக்காகவும் சீர்திருத்தவாதியாக இருந்தவர்கள் பிராமணர்கள். ஏதோ அவர்களை அந்நியர்கள் போல அங்கிருந்து வந்தார்கள், கயவர் கால்வாய் வழியாக வந்தார்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களை கொச்சைப்படுத்தி அரசியல் லாபம் தேடுகின்ற கயவர்களின் முகத்திரையை கிழிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. சுப்பிரமணிய சிவத்தை யாரும் நாம் மறந்திருக்க முடியாது. நம்மளுடைய வஉசி சிதம்பரனாரனுடைய உற்ற தோழனாக இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சுப்பிரமணிய சிவம் என்பவர் ஒரு பிராமணர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று போராடியவர், சுதந்திரமே எனது மூச்சு என்று சொன்னவன் அந்த சுப்பிரமணிய சிவம். கோரல் மில், தூத்துக்குடி கோரல் மில் பிரச்சனையை யாரும் மறந்திருக்க முடியாது. அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வெள்ளையர் காலத்திலே கொடுமை செய்யப்பட்ட பொழுது 12 மணி நேர வேலை, லீவு கிடையாது, விடுமுறை நாட்கள் கிடையாது, உணவு சரியான உணவு இல்லை. இதை கண்டித்து வஉசி சிதம்பரநாதர் பிள்ளை கூட்டம் போட்ட பொழுது தன்னுடைய சிவம் பேசினால் சவமும் எந்திரிச்சு போராடும் என்று சொன்னவன் ஆங்கிலேயன். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளர் இந்த தேச விடுதலைக்காக சிறை சென்ற பொழுது சுண்ணாம்பால் ஊற வைத்த கம்பளியை கம்பளி தயாரிக்கும் வேலையை செய்த பொழுது தொழுநோயால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய என் உயிரை இந்த தேசத்திற்காக விட்டு சென்றவன் சுப்பிரமணிய சிவம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவனும் ஒரு பிராமணன். நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமை யாரும் நாம் மறந்திருக்க முடியாது. மாபெரும் தேசப்பற்றாளர், இந்திய தேசத்தை முழுமையாக நேசித்தவர். ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், எப்படி உங்களுக்கு எதிலுமே பற்று, திருமணம் செய்து கொள்ளவில்லை, இந்த தேசத்தின் மீது இவ்வளவு பற்று வந்தது என்று கேட்ட பொழுது அவர் சொல்லுகின்றார் அந்த பத்திரிகையாளரிடத்திலே, என்னுடைய ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் ராமேஸ்வரத்தை சேர்ந்த, நான் பள்ளி பருவத்திலே படிக்கின்ற பொழுது என்னுடைய குருவாக ஆசிரியராக இருந்தவர் சிவசுப்பிரமணியம் என்ற ஒரு பிராமணர். அவர்தான் கற்றுக் கொடுத்த பாடத்தை நான் இன்று வரை நான் கடைபிடித்து வருகிறேன், அந்த ஒழுக்க நெறியை கடைபிடித்து வருகிறேன் என்று சொல்லி இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் அப்துல் கலாம் அவர்கள் சொன்னவர் சிவசுப்பிரமணியம் என்ற ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு பிராமணன் எடுத்துக்காட்டாக சொன்னார் என்றால் பிராமணத்தினுடைய தூய்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஹிந்து பத்திரிகை ஆசிரியர் சுப்பிரமணிய ஐயரை யாரும் மறந்திருக்க முடியாது. 1882ஆம் ஆண்டிலே சுதேசி மித்திரன் என்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து ஆங்கில அரசுக்கு எதிராக கடுமையாக சாடியவர் அவர். இதனால் பல்வேறு தடவை அவர் சிறைச்சாலைக்கு சென்றவர்.
அது மட்டுமல்ல, 1879ஆம் ஆண்டிலே மறுமணத்தை தன்னுடைய இளைய மகள் அவளுக்கு விதவை திருமணம் செய்து வச்சவர் யார் என்று சொன்னால் சுப்பிரமணிய ஐயர். எல்லா பேரும் சொல்றான், நாங்க வந்து தான் புரட்சிகரம் பண்ணோம், விதவை திருமணம் பண்ணோம். ஆறு இந்த பெரியாருக்கு அப்புறம் தான், அந்த ஜஸ்டிஸ் கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டிலேயே புரட்சி வந்தது மாதிரியும், நாங்க தான் புரட்சியை நாலா மூணா கிழிச்சு தள்ள மாதிரி சொல்றானே. 1879ல தன்னுடைய இளைய மகளுக்கு விதவை திருமணம் செய்து வச்சவன் சுப்பிரமணிய ஐயர் என்பதை நாம் தெரிய வேண்டும். செஞ்சது பூரா பிராமணர்கள். ஆனா இவன் எல்லாமே செய்யாத ஒரு ரிஸ்க்கு ஒரு பட்டம் வாங்கிட்டு நாங்க தான் பெரியாளுன்னு சொல்றவன் யாருன்னா இந்த பெரியாரிஸ்ட். தேன்கூட்டில் கல்லை கொண்டு எறிந்தவனுக்குத்தான் தெரியும் அது கொட்டுகின்ற வலியும் வேதனையும். பல்வேறு பழமைகள் நிறைந்த காலம். அந்த காலங்களில் 1879 ஒரு மதச்சடங்குகளையும் கலாச்சாரங்களும் நிறைந்த காலத்திலே அவர் அந்த புரட்சிகரம் திருமணத்தை செய்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எத்தனை வலிகளை அவர் தாங்கியிருப்பார், எத்தனை அவருடைய வேதனைகளை தாங்கியிருப்பார், எப்படி எதிர்த்து போராடி இருப்பார் அந்த பழமைவாதிகளை. அப்படி ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாளர் சுப்பிரமணிய ஐயர், ஒரு பிராமணன். அது மட்டுமல்ல, ராஜாஜி யாரும் மறந்திருக்க முடியாது. முதறிஞர் ராஜாஜி என்று இன்றைக்கு எல்லோராலும் போற்றப்படக்கூடியவர் ஒரு பிராமணர். அவர் சேல நகரசபை தலைவராக இருந்த பொழுது தண்ணீர் திறக்கும் கூடிய பணிக்கு ஒரு பட்டியலினத்து ஒரு பணியாளரை நியமித்தார். அப்பொழுது கடுமையாக எல்லோரும் எதிர்த்தார்கள், நாங்கள் தண்ணீர் குடிக்க வேண்டுமா வேண்டாமா, நீ ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பணிக்கு நீங்கள் அமர்த்தினீர்கள் என்று சொன்னால் நாங்கள் வந்து மாபெரும் புரட்சி செய்வோம் என்றெல்லாம் சொன்ன பொழுது அதை கொஞ்சம் கூட கவலைப்படாமல் சேலம் நகரசபையிலே அவர் உறுப்பினராக பொறுப்பாளராக இருந்த பொழுது தண்ணீர் திறக்கும் வேலைக்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபரை நியமித்தார், புரட்சி செய்தார். ஆனால் ஈரோட்டிலே, அது பக்கத்தில் ஈரோட்டிலே பெரியார் அதே நகரசபை தலைவராக இருக்கிறார். இது வரைக்கும் அவரு ஒரு ஆளை கூட அங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்கள சேர்க்கல. ஆனா அவர் தான் புரட்சியாளர் இந்த நாட்டில். இதை என்னைக்காவது ஒரு இந்த மாதிரி ஒரு பட்டியலினத்து என்றைக்கு பறையரும் பள்ளரும் துணி மேலாடை அணிந்ததனால் துணி விலை ஏறி போச்சு என்று சொன்னவன் பெரியார். ஆனால் அவன் இன்னைக்கு பெரிய தலைவர். அதே போல ராஜாஜி புதுப்பாளையம், சேலத்து பக்கத்திலே புதுப்பாளையத்திலே அனைத்து சமூகத்தையும் அழைத்து கல்வி, சமத்துவம், பொருளாதாரம் போன்ற முன்னேற்றத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக சமத்துவ புரம் இன்னைக்கு சொல்றானே பெரியார் சமத்துவபுரம்னு, அதெல்லாம் என்னைக்கு ராஜாஜி செஞ்சதை பார்த்து தான் இவங்கெல்லாம் செஞ்சாங்க. அன்னைக்கு ராஜாஜி சமத்துவபுரம் கொண்டு வந்தான், இன்னைக்கு பெரியார் சமத்துவபுரம் சொல்லிட்டு அதை பூரா பிளாட் போட்டு வித்துட்டு போயிட்டான். ஆனா ராஜாஜி தான் முதல் முதலாக அனைத்து சமூகத்தையும் அழைத்து ஒரு சமத்துவபுரத்தை சேலத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுப்பாளையத்திலே அந்த சமத்துவபுரத்தை அழைத்து புரட்சி செய்தவன் ஒரு பிராமணன் ராஜாஜி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் சோ அவர்களை நாம் மறந்திருக்க முடியாது. மிக சிறந்த ஆளுமை, மிகச்சிறந்த அரசியல் விமர்சகர். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது தன்னுடைய தலையங்கத்தில் கருப்பு அட்டையிலே வெளியிட்டவர் துக்ளக் பத்திரிகையிலே. அந்த பத்திரிகையில் மட்டும்தான் ஆபாசம் இல்லாத ஒரு பத்திரிகை, பெண்களை அசிங்கமாக படங்களை சித்தரிக்காத ஒரு பத்திரிகை நடத்தி வந்தவர் துக்ளக் ஷோ. எமர்ஜென்சி காலத்திலே தைரியமாக அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து எழுதியவர் ஒரே பத்திரிகை இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது துக்ளக் பத்திரிகை ஒன்றுதான். சமகாலத்தில் வாழ்ந்தவர், நம்மோடு வாழ்ந்தவர், அரசியலில் நடக்கக்கூடிய நாளைய நிகழ்வுகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய மாபெரும் ஒரு ஆளுமையாக திறந்தவர் துக்ளக் சோ என்பவர். அவர் ஒரு பிராமணர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மேலும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமாக இருந்த சாமிநாதனை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. அவர் அவருடைய நண்பன் ஆரோக்கியசாமியிடம், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆரோக்கியசாமியிடம் அவர் வஜ்ரம் கம்பெனி நடத்தி வருகிறார். யார்? சாமிநாதன் வஜ்ரம் அது என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியை நடத்தி வருகிறார். அந்த கம்பெனிக்கு பணியாள் வேணுகின்ற ஒரு திறந்த ஆளுமை மிக்க ஒரு நபர் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, ஆரோக்கியசாமி இடத்தில் கேட்கின்ற பொழுது, ஆரோக்கியசாமியை யார் வேண்டும் என்று கேட்கின்ற ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் வர வேண்டும் என்று சாமிநாதன் சொல்கிறார். அது ஏன் என்று கேட்ட பொழுது, அவர்கள்தான் தொழிலின் பக்தியும் நாணயமும் நேர்மையான இருப்பார்கள் என்று சொல்லி பிராமணர்களை உயர்வாக இடத்திலே வைத்து பார்த்தவர் சாமிநாதன் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய நேர்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய தியாகத்தை, அவருடைய தொழில் பக்தியை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த நிகழ்ச்சியை சொல்லுகின்றேன். அப்படிப்பட்ட பிராமணர்களை தொடர்ந்து பூணூலை அறுப்போம், குடும்பியை அறுப்போம், பாம்பை கண்டால் விட்டுவிடு, பாப்பானை கண்டால் அடி என்றெல்லாம் சொல்வது அவருடைய தியாகத்தை மறைப்பதற்காக, அவருடைய புரட்சிகரத்தை மறைப்பதற்காக, இந்த தேசத்திற்கு விடுதலை வேண்டாம் என்று சொன்ன கூட்டம் விடுதலைக்காக பாடுபட்ட கூட்டத்தை ஒதுக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து செய்த சதியின் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த தேசத்திற்கும் பாப்பனருக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இந்தியா முழுவதும் யாரும் சொல்லல. இந்த தமிழ்நாட்டை தேச விடுதலைக்கு எதிரானவர்கள், இந்த தேசத்தை என்றைக்கு அந்நியரிடத்தில் அடிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னவர்கள், இந்த தேசத்தை என்றாவது என்றைக்கும் உருப்படக்கூடாது என்று சொன்னக்கூடிய கூட்டம் தான் இன்று வரை தொடர்ந்து இந்த பிராமணர்களை எதிர்த்து வருகிறார்கள் என்பது என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே புரட்சி செய்தவன் ராமானுஜன் ஒரு பிராமணன். தன்னுடைய குரு யார் என்று தெரியுமா? ராமானுஜனுடைய குரு திருக்கோஷ்டியூர் நம்பி என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். ஒரு முறை ராமானுஜர் வீட்டுக்கு திருக்கோஷ்டியூர் நம்பி வருகிறார். வந்து நான் ராமானுஜரை காண வேண்டும் என்று சொன்ன பொழுது ராமானுஜர் அந்த வீட்டிலே இல்லை.
வெளியே சென்றிருந்தார். அந்த வெளியே சென்றிருந்த பொழுது எனக்கு பசியாக இருக்கிறது, உணவு கொடுங்கள் என்று சொன்ன பொழுது ராமானுஜருடைய மனைவி உணவு வைக்கின்றார். உணவு வைக்கின்ற பொழுது அவர் சாப்பிட்டு விட்டு வெளியே போகின்ற பொழுது அவர் அமர்ந்த இடத்தை கழுவி விட்டதை ராமானுஜர் பார்க்கின்றார். என்ன நடக்கிறது இங்கே? அவர் என்னுடைய குரு, அந்த குரு அமர்ந்த இடத்திலே நீ கழுவி விட்டாய் என்று சொன்னால் எனக்கு இல்லறம் தேவையில்லை என்று சொல்லி இல்லறத்தை திறந்தவன் ஒரு பிராமணன். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் இவர் பாடம் கற்றுக்கொள்வதற்காக அந்த நம்பி இடத்திலே போய் இரவிலே பணி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நான் குருவுக்கு பணி செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது வந்து குருவுக்கு தேவையான பணிகளை செய்ய ராமானுஜர் வினைகின்றார். அப்பொழுது நீங்கள் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள் அப்படி என்று சொன்ன பொழுது இகோஸ்டியூர் நம்பி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே ராமானுஜர் அவருடைய காலை பிடித்து அமுக்குகின்றார். ஒரு பிராமணன், ஒரு பட்டியலினத்து சமூகத்தைச் சேர்ந்த குருவை காலை பிடித்து அமுக்குகின்றார். திடீரென்று எழுந்து பார்க்கின்றார் திருக்கோஷ்டியூர் நம்பி, என்ன நடக்கிறது இங்கே, நான் எவ்வளவு பாவியாகி விட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது, என்ன குருவே, நான் என்ன தவறு செய்தேன் என்று சொன்ன பொழுது, நீ ஒரு பிராமணன், நீ எப்படி என்னுடைய காலை பிடிக்கலாம் என்று சொன்ன பொழுது ராமானுஜர் சொல்லுகின்றார், உங்களுக்கும் எனக்கும் பிராமணன் என்று சொல்லக்கூடிய ஒரே அடையாளம் இந்த பூணூல் தானே, இந்த பூணூலை துறக்கிறேன் என்று சொல்லி அந்த பூணூலை துறந்து புரட்சி செய்தவன் ஒரு பிராமணன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு எவனும் தமிழ்நாட்டில் புரட்சி செய்யல. இந்த நாட்டை சுடுகாடாக்குனவன், வெள்ளைக்காரனுக்கு காலை நக்குனவன், காலை சுரண்டுறவன், இந்த நாட்டை அழிச்சவன், திராவிடம்னு சொல்லி இந்த நாட்டை அழிச்சவன் பூரா இன்னைக்கு புரட்சியாளர் ஆயிட்டான். இந்த நாட்டுல வந்து பெரிய, இந்த நாட்டுக்கு நாங்க தான் எல்லாம்ன்ற மாதிரி கொண்டு வந்துட்டான். ஆனா பல்வேறு புரட்சிகளை செய்தவர்கள் பிராமணர்கள். அவர்களை எங்கே இதெல்லாம் வெளிவந்து விட்டால் நம்மளுக்கு இந்த நாட்டில் பொழைக்க வழி இல்லை, மக்களை ஏமாற்ற முடியாது. தமிழை சொல்லி ஏமாத்தியவர்கள், தமிழ் வாயை சொல்லி ஏமாத்தியவர்கள். என்னைக்குமே பெரியாரு சாகின்ற பொழுது கடைசி மேடையிலே பேசுகின்றான், தமிழனை எல்லாம் இந்த பிராமண தேவடியா பயல்களிடத்திலே நான் விட்டு விட்டு போகிறேன் என்று தமிழனேன் என்று சொன்னார். அவர் எப்ப சொன்னாலும் திராவிடன் சொல்லுவார். புகழ்ந்து பேசுவதெல்லாம் திராவிடன் திராவிடன்வாரு. நம்மளை வையணும்னு நினைச்சுன்னா தமிழ் காட்டுமிராண்டி மொழி, இந்த தமிழர்கள் எல்லாம் வந்து வேசி மக்கள், இப்படியெல்லாம் சொன்னவன் பெரியாரு. இன்னைக்கு அந்த பெரியாருன்றவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறானே, மொத்தமே ஆடுறவன் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டா 5000 பேர் இருப்பான். இந்த 5000 பேர் தான் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குறவன். இந்த நாடு சுதந்திரம் அடைய கூடாது என்று நினைத்த கூட்டம் இன்று வரைக்கும் மிஷினரி இடத்திலே பணத்தை பெற்றுக்கொண்டு இந்து மதத்திற்கு எதிராகவும் கலவரத்தை தூண்டும் விதமாகவும் மக்களுக்கு எதிராகவும் மக்கள் அமைதியாக வாழக்கூடாது என்ற ஒரே சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னா அது திக கட்சி தான். இவன் தான் எல்லாம் அந்த நாட்டுக்கு துரோகி. நாட்டுல எதுக்கு பெரியார் இருக்குது அந்த நாட்டுல சிலை? அது இந்த நாடு சுதந்திரமா இருக்கிறதுக்கு முன்பாக பாரதி புரட்சி பண்ணியிருக்கான். இவன் என்ன பண்ண அதை முதல்ல சொல்ல சொல்லு.
இவன் என்ன பண்ணிருக்கான்? பட்டியலினத்து மக்களை இழிவா பேசியிருக்கான் துணி போட்டதற்காக. பட்டியலினத்து மக்கள் துணி போட்டதற்காக இழிவாக பேசியவன், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவன், தமிழர்களை வேசி என்று வேசி மகன்கள் என்று சொன்னவன் இந்த பெரியார். இவனெல்லாம் இன்னைக்கு புரட்சியாளர், தேசியவாதிகள், இந்த நாட்டுக்காக உழைத்த பிராமணர்கள் என்னமோ அந்நியர்கள் மாறியும் பிராமணர்கள் பூரா வந்து சைபர் போலம் காலம் இவெல்லாம் விளக்கு பிடிச்சு வந்தாங்களா? அப்ப பிராமணன் வருவதற்கு முன்பாகவே இங்கே ஜாதி இருந்தது என்று சொன்னவன் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கர் என்று நீங்கள் வாய்கிலேயே பேசுகின்றீர்களே, அந்த புரட்சியாளர் யார் தெரியுமா? உண்மைதான் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த புரட்சியை செய்து வைத்தவர் ஒரு பிராமணன் என்ற ஒரு அம்பேத்கர். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு பீமாராவ் ராம்ஜி என்று அம்பேத்கரின் பெயரை மறந்து விட்டார்கள். அவருடைய பெயர் இன்றைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் தான் சொல்கிறார்கள் தவிர பீமாராவ் ராம்ஜின்னு யாரும் சொல்றதில்லை. ஏனென்று சொன்னால் அந்த அம்பேத்கர் என்ற ஒரு பிராமண ஆசிரியன் தான் இவர் இள வயதிலே கல்வியை எங்கு இருக்கக்கூடிய சாதிய கொடுமை மத கொடுமையால் நிறுத்துகின்ற பொழுது அவர் பீமாராவை அழைத்து அவர் கொண்டு வந்த அந்த உணவை அளித்து, நீ பள்ளியை பாடத்தை நிறுத்திவிடக் கூடாது, எதிர்காலத்தில் உன்னால் இந்த நாடு பல்வேறு நலன்களை பெற இருக்கிறது என்று தைரியத்தை ஊற்றியவர் அம்பேத்கர். அந்த தைரியத்தை ஊட்டி அவரை படித்து சட்ட மேதையாக்கியவர் அம்பேத்கர். அந்த விசுவாசனாலதான் ஒரு பிராமணனுடைய பெயரை பீமாராவ் அப்படின்றத மறைச்சிட்டு அம்பேத்கர் என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தியவர் பீமாராவ் ராம்ஜி தான் இன்றைக்கு புரட்சியாளர் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு புரட்சியாளராக உருவாக்கியவர் ஒரு பிராமணன், அம்பேத்கர் என்ற ஒரு பிராமணன். ஆனா இன்னைக்கு புரட்சிகரம் பேசுறவன் பூரா அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றையே, அந்த அம்பேத்கர் ஒரு பிராமணன் உடைய பெயர் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பிராமணன் எதிர்க்க வேண்டும், போதி மதச்சார்பை என்பது பேச வேண்டும், போதி சாதி ஒழிப்பு பேச வேண்டும், இந்த போலி திராவிடம் பேச வேண்டும் என்பதற்காக வயிறு வளர்ப்பதற்காக பிராமணர்களை நீங்கள் தொடர்ந்து குறை சொல்லி வருகிறீர்கள். பிராமணனுக்கும் இந்த தேச விடுதலைக்கும் பல்வேறு தொடர்புகள் இருக்கிறது. பிராமணன் நம்மளோடு ஒருவன், இந்த தேசியத்திற்கு ஒருவன். பிராமணன் என்றைக்கும் என்னாலும் செயலாலும் சொல்லாலும் ஆன்மீகத்தாலும் தூய்மையானவன். அப்படிப்பட்ட அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை எரித்தவர்கள் இவர்கள். இந்த இன்னைக்கு எப்படா மனசு வந்து நீங்க வந்து அம்பேத்கர் உடைய படத்தையும் நம்ம பெரியார் படத்தையும் ஒன்னா வைக்கிறீங்க? ரெண்டு பேருக்கு ஆகாது தெரியுமா? அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். மக்களை ஏமாத்துறதுக்காண்டி பெரியார் படத்தையும் அம்பேத்கர் படத்தையும் ஒன்னா போடுறீங்க. அவர்கள் சவகாலத்தில் வாழ்கின்ற பொழுது பல்வேறு முரண்பாடுகளோடு வாழ்ந்தவர்கள் அம்பேத்கரும் பெரியாரும். அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை வீதியிலே போட்டு எரித்தவர் இந்த இருக்கக்கூடிய இன்னைக்கு புரட்சிகரம் பேசுற பெரியாரிஸ்டும் திக கட்சிக்காரனா. இவன் வந்து இன்னைக்கு அம்பேத்கர் படத்தை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் இவர்கள் எல்லாம். இன்னைக்கு ரெண்டு பேர் படத்தை ஒன்னா போட்டு புரட்சிகரம் பேசுறான். ஜாதி ஒழிப்பே சமூக விடுதலை என்ற முழக்கம் அம்பேத்கர் ஒருவருக்கு தவிர எவனுக்கும் பொருந்தாது. அவர் ஒருத்தர் தான் இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும் சொன்னார். இன்னைக்கு எல்லாமே ஜாதி மறுப்பு என்ற பெயரிலே, ஜாதி ஒழிப்பு என்ற பெயரிலே சாதியை மறைத்து வைத்துக் கொள்வது, நாடக காதல் பண்ணுவது, ஜாதியை வைத்து அரசியல் செய்வது, மதத்தை வைத்து அரசியல் செய்கின்ற வேலையை இன்னைக்கு போலி மதசார்பினை பேசக்கூடிய நபர்களும் போலி திக காரர்களும் தான் இன்னைக்கு செய்யறானே தவிர அம்பேத்கர் படத்தை பயன்படுத்துவதற்கு இவர்களுக்கு எவருக்கும் தைரியம் தகுதி கிடையாது. இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் பிறந்த வீட்டை தேசியமயமாக்கி இருக்கிறார். மும்பையிலே மாபெரும் நினைவிடம் எழுப்பியிருக்கிறார்கள். இது போன்ற எந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் செஞ்சான்? இன்னைக்கு அம்பேத்கர் சட்டமேதை அம்பேத்கருக்கு எல்லாரும் குறிப்பா நான் சொல்றேன், இந்த ஊடகத்தின் வாயிலாக, டிஎன்டி ஊடகத்தின் வாயிலாக நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிறணும். அம்பேத்கர் எல்லோருக்கும் சொந்தமானவர். இன்னைக்கு ஒரு சில கயவர் கூட்டங்கள் அவர்களை கையிலே வைத்திருப்பதன் காரணமாக நாம் அம்பேத்கரை யாரும் வெறுத்து விடக்கூடாது. அம்பேத்கர் என்பவர் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு யாருக்கும் சொந்தக்காரர் இல்லை. அம்பேத்கர் என்பவர் இந்த தேசத்தினுடைய அடையாளம். அம்பேத்கர் நம் அனைவரும் சட்டம், அனைவருக்கான சட்டத்தை இயற்றியவர். ஆனால் அந்த சட்டத்தை கூட ரோட்டிலே கிழித்து எறிந்தவர்கள் தான் இந்த திராவிட கட்சிக்காரர்கள், பெரியாரிஸ்ட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் அம்பேத்கருடைய நினைவு நாள், பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை சொல்வதும் அவர்களுக்கு நினைவேந்தல் சொல்வதும் வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கையில் எடுக்காததனால தான் இந்த தேச விரோத சக்திகள் அவரை, அம்பேத்கரை கையில் எடுத்து வைத்துக் கொண்டு அம்பேத்கருக்கு நாங்கள் தான் சொந்தக்காரர்கள் போன்ற ஒரு மாயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அம்பேத்கரை நாம் கையில எடுத்தோம் என்று சொன்னால் அம்பேத்கரை வைத்து அரசியல் செய்யக்கூடிய எந்த போலி அரசியல்வாதிக்கும் தமிழ்நாட்டிலே வேலை இல்லை என்பதை நாம் உணர்த்த வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் அம்பேத்கரை நாம் போற்றி வணங்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.